வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Super Singer Juniors இல் தன்னுடைய கானா பாடல்கள்னால பெருவாரியான மக்களை கவர்ந்து இப்போ ரொம்ப பெரிய ஸ்டாராக இருக்கவர் தான் நம்ம guppys Gaana Poovaiyar. நம்ம guppys அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி இப்போ அவருக்கு தொடர்ந்து பல படங்களில் பாடவும் நடிக்கவும் வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில நம்ம guppys அவர்களுக்கு நடிகர் Suriya வோட படத்துலையும் புதிய வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Super Singer Junior ஷோல வந்த முதல் வாரத்திலிருந்து இப்போ வரைக்கும் தன்னுடைய கானா பாடல்களால செம்மையா கலக்கிட்டு வரவர் தான் நம்ம guppys. அவர் இந்த சின்ன வயசுலேயே கானா பாடல்களை தானே எழுதி பாடுற அளவுக்கு திறமை வாய்ந்தவர். நம்ம கப்பீஸை பொறுத்த வரைக்கும் இந்த Super Singer ஷோல நாட்கள் ஆக ஆக அவருடைய ரசிகர் பட்டாளம் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த Super Singer ஷோல நம்ம guppys அவர்களுக்கு ஸ்ருதி சரியா வரலன்னு ஜட்ஜஸ் பல முறை சொல்லியிருந்தாலும் உண்மையான இசைன்றது மக்களை சந்தோஷப்படுத்துறது தான். அந்த வகையில நம்ம மக்களையும் ரசிகர்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்தி மக்களை என்டர்டெயின் பண்ற ஒரே ஆளுன்னு பார்த்தா அது நம்ம guppys அவர்கள் தான். அதை வச்சு பார்க்கும்போது இந்த Super Singer Juniors லேயே ரொம்பவும் திறமசாலி நம்ம guppys Gaana Poovaiyar தான். இப்ப அவருடைய அசாத்திய திறமைக்காக நம்ம guppys அவர்களுக்கு தொடர்ந்து கோலிவுட் இண்டஸ்ட்ரியில பல படங்கள்ல வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம guppys அவர்களுக்கு Thala Ajith மற்றும் Thalapathy Vijay யோட நடிக்கிற வாய்ப்பு ஏற்கனவே கிடைச்சிருக்கு. அதுவும் அவர் நம்ம Thalapathy Vijay உடைய Vijay 63 படத்துல அவர் கூடவே நடிச்சு பாட போறாருன்ற செய்தியை Vijay tv யில கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில டைரக்டர் KV Anand இயக்கத்துல நம்ம Suriya அவர்கள் நடிப்புல உருவாயிட்டு இருக்க படம் தான் Kappaan. நம்ம guppys அவர்கள் இந்த Kappaan படத்துல ஒரு பாடல பாட போறதா இப்போ ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இது கேள்விப்பட்ட நம்ம guppys ரசிகர்கள் எல்லாம் இப்ப ரொம்பவே சந்தோஷத்துல கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்படி தன்னுடைய சின்ன வயசுல இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்ப இந்த நிலைமைக்கு முன்னேறி இருக்க நம்ம கப்பீஸை பத்தியும் அவருக்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகர்களான Thalapathy, Thala மற்றும் Suriya அவர்களோட நடிக்கவும் பாடவும் வாய்ப்பு கிடைச்சிருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.